வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதத்தின் நோக்கம் அறிவோடு ஐம்புலன்கள் தம்மை பண்படுத்தி அனைவருக்கும் நலமளிக்கும் வேத நூல்கள் சிறியவர்கள் பெரியவர்கள் ஆண்கள் பெண்கள் செல்வந்தர் ஏழை எனும் எல்லோருக்கும் நன்னெறி உணர்த்தும் போதனைகள் என்று கண்டோம். நில உலகில் இன்று உள்ள வேதங்கள் எல்லாம் குறி ஒன்றே கொண்டுள்ளது. கூர்ந்து ஆராய்ந்தால் கொள்கையெல்லாம் மனித இன பண்பாடே ஆகும். வாழ்க வளமுடன். இன்று உள்ள வேதங்களின் அனைத்துமே என்ன சொல்கின்றன என்றால், ஐம்புலன்கள், அதாவது தோல், நாக்கு, மூக்கு, கண், காது ஆகியவை நமது அறிவோடு இணைத்து பண்படுத்தி, அதாவது முறையாக அளவோடு பயன்படுத்த வேண்டும் என்கின்றன. சிறியவர் பெரியவர், ஆண்கள் பெண்கள், செல்வந்தர்கள் ஏழைகள் என்று எல்லோருக்குமே நன்னெறியை வாழ்க்கை முறையை போதனையாக சொல்லியுள்ளன. இந்நில உலகில் உள்ள அனைத்து வேதங்களும் மதங்களும் ஒரே குறிக்கோளையே கொண்ட உள்ளது. அவற்றை கூர்ந்து நோக்கினால் மனித இன பண்பாடே அதன் நோக்கமாகும். இறை உணர்வும் அறநெறியையும் பின்பற்ற வேண்டும். மற்றும் இரண்டொழுக்க பண்பாடான நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதிற்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுபவருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்ற கருத்தையே சாரமாக கொண்டுள்ளதை விளங்கி கொள்ளலாம். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.